இன்றைக்கி பன்னீர் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். 2 தக்காளி கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். 7 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம் முழுசாவே. 9 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கணும். பாஸ்மதி அரிசி 200 கிராம் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்து தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வைக்கணும். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 4 கிராம்பு, ஒரு பட்டை, ஜாதிபத்திரி 1, 2 ஏலக்காய், பிரிஞ்சி இலை 2, இது எல்லாத்தையும் அந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயம் இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். 2 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பன்னீர் 1 கப்பு சேர்த்துருக்கேன்.
1/4 கப் பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடணும். ஒரு 2 நிமிஷம் அந்த மசாலாலே நல்லா வதக்கி விடணும். அப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை அதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். ரொம்ப போட்டு பெரட்டக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். இந்த கப்பில் தான் நான் அரிசி அளவு எடுத்தேன். அதனால் இதில் வந்து 2.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். பாஸ்மதி அரிசி பழசாக இருந்தால் 2.5 கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும் வேகிறதுக்கு. புது அரிசினா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, 2 கப்பு போதும். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இந்த நேரத்தில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மூடி போட்டு 3 விசில் வச்சுட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தோம்னா சரியாக இருக்கும். தண்ணி கரெக்டாக ஊற்றுனதுனால இந்த மாதிரி உதிரி உதிரியாக சாதம் வந்து உடையாமல் நல்லாயிருக்கும். இதோட அளவுகள் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. எப்போவுமே சாதம் எடுக்கும்போது அடியிலேருந்து தான் கரண்டியை வச்சு கிளறி விடணும். ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.